பட்டுப்புழு எதை உணவாக உட்கொள்கிறது? ஆப்ஷன் ஏ மா இலை, பி தேயிலை, சி மல்பெரி இலை, டி வெற்றிலை.
சரியான விடை சி மல்பெரி இலை.
தமிழ்நாட்டின் மலர் எது? ஆப்ஷன் ஏ நீலக்குறிஞ்சி, பி பனம்பூ, சி வேப்பம்பூ, டி செங்காந்தள் மலர்.
சரியான விடை டி செங்காந்தள் மலர்.
இந்திய மருத்துவக் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்ற முதல் பெண்மணி யார்? A Annie Besant, B Muthulakshmi Reddy, C Sarada Devi, D Velu Nachi.
சரியான விடை பி முத்துலட்சுமி ரெட்டி.
சாரை பாம்புகளின் முக்கிய உணவு எது? ஆப்ஷன் ஏ மீன்கள், பி புழுக்கள், சி எலிகள், டி பூச்சிகள்.
சரியான விடை சி எலிகள்.
ஆண்கள் எதை மென்று கொண்டே உடலுறவு கொண்டால் விந்தணு முந்தாமல் நீண்ட நேரம் உடலுறவு கொள்ள முடியும்? ஆப்ஷன் ஏ பூண்டு, பி சூயிங்கம், சி ட மிளகு, டி கிராம்பு.
சரியான விடை ஏ பூண்டு.